தூத்துக்குடியில் உள்ள தமிழக அரசுக்கு சொந்தமான அனல் மின் நிலையத்தில் இந்த ஆண்டிற்கான நடைபெறும் பணிகளுக்காக பணி ஆணை வழங்க முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பெயரில் ஒப்பந்ததாரர் சங்கத்தினர் முதல் நான்கரை சதவிகிதம் கமிஷன் கேட்பதாக கூறி நூறு கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் என்ற பெயரில் அனல் மின் நிலையம் முன்பு வைக்கப்பட்ட பேனரால் பரபரப்பு ஒப்பந்தம் எடுத்த ஒப்பந்ததாரர்கள் பணி ஆணை பெற முடியாமல் தவிப்பு தூத்துக்குடியில் தமிழக அரசின் மின் பகிர்மான கழகத்திற்கு சொந்தமான அனல் மின் நிலையம் உள்ளது இங்கு ஐந்து அலகுகள் மூலம் ஆயிரத்து ஐம்பது மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது இந்த அனல் மின் நிலையத்தில் ஆண்டுதோறும் பல்வேறு வருடாந்திர பராமரிப்பு பணிகளுக்காக ஒப்பந்தங்கள் கோரப்பட்டு அனல் மின் நிலையத்தை சேர்ந்த பதிவு பெற்ற ஒப்பந்ததாரர்கள் மூலம் பணிகள் மேற்கொள்ளப்படும் இந்த ஆண்டுக்காக பராமரிப்பு பணிகளுக்காக சுமார் முன்னூற்று பதினோரு ஒப்பந்தங்கள் கோரப்பட்டு ஒப்பந்தம் முடிவுற்று ஒன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பணிகள் துவங்கப்படும் ஆனால் ஒப்பந்தம் எடுத்த ஒப்பந்ததாரர்களுக்கு இதுவரை பணி ஆணை வழங்காமல் நிர்வாகம் காலம் தாழ்த்தி வருகிறது ஏனென்றால் தூத்துக்குடி அனல் மின் நிலைய ஒப்பந்ததாரர்கள் சங்கத்தைச் சேர்ந்த ஆளும் கட்சியினர் சிலர் சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு கமிஷன் கொடுக்க வேண்டும் என்ற பெயரில் ஒப்பந்தம் எடுத்த ஒப்பந்ததாரர்களிடம் ஆறு சதவிகிதம் முதல் நான்கரை சதவீதம் கமிஷன் வழங்கினால்தான் உங்களுக்கு பணி வழங்கப்படும் என கூறி சுமார் நூறு கோடி ரூபாய் அளவிற்கு வசூல் வேட்டையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது ஏற்கனவே செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது ஆறு சதவிகிதம் வரை ஒப்பந்ததாரர்களிடமிருந்து கமிஷன் பெற்று வந்ததாக கூறப்படுகிறது இதன் காரணமாக ஒப்பந்தம் எடுத்த ஒப்பந்தக்காரர்கள் செய்வதறியாது திகைத்து வரும் நிலையில் சிறையில் உள்ள முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பெயரில் கமிஷன் கேட்டு சுமார் நூறு கோடி ரூபாய் அளவிற்கு ஊழலில் ஈடுபட்டு வரும் தூத்துக்குடி அனல் மின் நிலைய ஒப்பந்ததாரர் சங்கத்தை ரத்து செய்ய வேண்டும் தமிழக அரசு இந்த கமிஷன் விஷயத்தில் உடனடியாக தலையிட வேண்டும் என கூறி அனல் மின் நிலைய நுழைவாயில் முன்பு வைக்கப்பட்டுள்ள டிஜிட்டல் பேனரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது இந்நிலையில் நேற்று இந்த டிஜிட்டல் போர்டு அனல் மின் நிலைய நுழைவாயில் முன்பு வைக்கப்பட்ட நிலையில் இரவோடு இரவாக இந்த டிஜிட்டல் போர்டு அகற்றப்பட்டுள்ளது சிறையில் இருக்கும்போதே அமைச்சராக இல்லாத போதும் அமைச்சர் செந்தில் பாலாஜி பெயரில் தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் பல கோடி ரூபாய் கமிஷன் கேட்டு ஒப்பந்த பணிகளுக்கான பணி ஆணை வழங்கப்படாமல் இழுத்தடிக்கும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இது தொடர்பாக தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லையென்றால் பொதுமக்களிடம் எடுத்து செல்லும் வகையில் தொடர் போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக ஐக்கிய தளம் தொழிலாளர் அணி மாநில தலைவர் தாமரை வெங்கடேசன் தெரிவித்துள்ளார் தமிழ்நாட்டுக்கு சொந்தமான தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் அஞ்சு யூனிட் இயங்கி வருகிறது இரநூத்தி மெ இரநூத்தி பத்து மெகாவாட் முறையில் மொத்தம் ஆயிரத்தி ஐம்பது மெகாவாட் வந்து இயங்கி வருகிறது இந்த வருட பராமரிப்பு பணிக்காக முந்நூத்தி ஒரு டெண்டர் வந்து விட்டுருக்காங்க அந்த டெண்டருக்கு இன்னும் வந்து ஆர்டர் கொடுக்கல அது என்ன அப்படிங்கிறது வந்து அனல் நிலையத்தில் விசாரிக்கும் போது வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேரை சொல்லி இவங்க வந்து ஒப்பந்ததாரர்கள் சங்கம் அப்படின்னு சொல்லி அனல் மின் நிலையம் வளாகத்துக்குள்ளேயே ஒரு சங்கத்தை வச்சிருக்காங்க அந்த சங்கம் மூலமா இவங்க ஆறு பெர்சன்ட் அமௌண்ட் இருந்தாதான் உங்களுக்கு வந்து ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க இதுல சங்க நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து நம்ம சிஇ தற்போது உள்ள சிஇ வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டர் போடுறதாக அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமா அனுப்பி இதோட தொகையை நீங்க கெட்டினாதான் நான் உங்களுக்கு டெண்டர் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை உருவாக்கி அதன் மூலமா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேரை சொல்லி இவங்க வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதனால இந்த டெண்டர் எதையுமே பராமரிப்பு பணிக்காக கொடுக்காம இருக்கிறது இதுக்கு முன்னாலேயும் சரி இப்பவும் சரி இதே தூத்துக்குடி அரண்மன் நிலையத்துல வந்து இதே மாதிரி ஊழல் நிறைய நடந்துகிட்டு இருக்கு இதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி எங்ககிட்ட வந்து முப்பதுல இருந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட ஒப்பகாரங்கள் வந்து கைய போயிட்டு எங்க கிட்ட கொடுத்துருக்காங்க இது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் நாங்க வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம் கடந்த முந்தாலத்து அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னால வந்து ஒரு போர்டு வைக்கிறோம் கண்டிச்சு அந்த போர்டை வந்து பெரும்பல் காவல் அதிகாரி மூலமா அதை அகற்றணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சேர்ந்த ஒரு சில மந்திரிக்கு தொடர்புடையவங்களும் வந்து அதை சொல்லி அதை வந்து அகற்றுறாங்க இதை அகற்றுறதுக்குள்ள பணியை வந்து மேற்கொள்றதுக்காக காவல் நிலையம் உடனடியா இருக்குது தற்போது உள்ள தூத்துக்குடியில் உள்ள அனம நிலையத்தில் இந்த பிரச்சனை இருக்கிறத பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்துறதுதான் தான் அடுத்து எங்களோட முக்கியமான குறிக்கோளாக நாங்கள் எடுத்துக்கொண்டு போகிறோம் இது திருந்த இந்த மீன் திருந்தல அப்படின்னா மேற்கொண்டு இதோட அதிகாரிகளை மாற்று பணிக்கும் அதுக்கு சஸ்பெண்ட் பண்றதுக்கும் என்ன வழிங்கறத நாங்க மேற்கொள்வோம் நன்றி